வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளரசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னும் சுக்குமமாக எழுந்தருளி 6/5/2024 திங்கட்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: எல்லையில்லா இறைநிலையைப் போல எல்லையில்லாத தெய்வத்தன்மை வாய்ந்தது பொறுமை என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: ஒருவனே தெய்வமல்லால் வேறே இல்லை, உயிரெல்லாம் ஒன்றாமை உற்று பார்த்தால் கருவிடத்தை வித்து முதல் உலகமாற்று கதிரவனால் அனைத்துலகம் விளங்க காணும், உருவான நட்சத்திரங்கள் 27இல் உள்ளபடி நடக்குமல்லால் வேறே இல்லை, பரிமளமே திருவல்லிக்கேணிவாள் பார்த்தலிட சாரதியை பணிகுவாயே என்று சாமிஜி இந்த கவிதை வரிகள் மனனம் பண்ணாங்க. வரிகள், நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி சொன்னா, எல்லையில்லா இறைநிலையைப் போல் எல்லையில்லாத தெய்வத்தன்மை வாய்ந்தது பொறுமை. பண்பாட்டு கல்வியில சாமிஜி நமக்கு பொறுமைங்கிற ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நம்மை சுற்றி உள்ளவர்கள் கூறும் அறியாமையான செயல்களுக்கு உணர்ச்சி அடையாமல் பொறுமை காத்து வஞ்சம் எடுத்து மன்னித்தால் முழு வெற்றி என்று சாமிஜி நமக்கு கொடுக்கிறாங்க. சாமிஜி 7 வயது இருக்கும். ஒரு வெள்ளை உடை தரித்த மகன் சாமிஜியினுடைய தந்தை வரதப்ப முதலியார்கிட்ட இந்த 8 வரி பாடலை கொடுத்து இதை வேதாத்திரிய மனப்பாடம் செய்து கொள்ள சொல்லுங்க என்று சொல்லிட்டு போயிடுறாங்க. சாமிஜி அந்த பாடல்ல முதல் 2 வரியை எடுத்துக்கொண்டாங்க. ஒருவனே தெய்வமல்லால் வேறே இல்லை, உயிரெல்லாம் ஒன்றாமே உற்று பார்த்தார். அந்த 2 வரிக்கான விளக்கத்தை கேட்டு சாமிஜி கிட்டத்தட்ட ஒரு 9 ஆண்டுகள் தொடர்ந்து அதுல பொறுமையா முயற்சி செஞ்சாங்க. அதோட இல்லாம மார்கழி மாதத்துல பஜனை பாடல்கள்லாம் பாடிக்கிட்டு வருவாங்க. சாமிஜி அந்த காலை வேளையில அந்த பாடல் பாடும்போது இந்த 8 வரி பாடலை, ஒருவனை தெய்வமல்லால் வேறே இல்லை, உயிரெல்லாம் ஒன்றாமே உற்று பார்த்தால் கருவிடத்தை ஒத்து முதல் உலகமாச்சு கதிரவனால் அனைத்துலகம் விளங்க காணும், உருவான நட்சத்திரங்கள் 27இல் உள்ளபடி நடக்கமல்லால் வேறே இல்லை, பரிமளவே திருவல்லிக்கேணிவாள் பார்த்தனிட சாரதியை பணிகுவாயே என்ற அந்த 8 வரி பாடலை தொடர்ந்து அந்த மார்கழி மாதங்கள்ல அவங்க சாமி பாடிக்கொண்டே வருவாங்க. சாமி தொடர்ந்து தன்னுடைய அந்த 9 ஆண்டுகள், 7 வயதுல இருந்து 15-16 வயது வருது.
அப்போ சாமிஜி இந்த தேடலில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத எல்லாரும் அந்த கூடுவாஞ்சேரியில் இருக்கக்கூடியவங்க பெரியவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. கூடுவாஞ்சேரிக்கு கைத்தறி கொள்வதற்காக வடநாட்டிலிருந்து 2 காவி உடை தரித்த மகான்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க ஞானவான் போல தெரியுது. வேதாத்திரி, உங்களுடைய கேள்விகளுக்கு அவங்க பதில் கொள்வாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம், நீங்கள் போய் கேளுங்கன்னு சொல்லு. அப்போ அந்த பெரியவங்களை பார்க்குறாரு சாமிஜி, வணங்குறாரு. அவங்க ஆங்கிலம் நல்லா தெளிவாக தெரியுது. சாமிஜி அந்த ஆங்கில அறிவை வளர்த்து கொண்டு பொறுமையாக இந்த வரிகளுக்கான விளக்கத்தை தேடுறாங்க. அப்போ அவங்க சாமிஜியை பார்க்குறாங்க. அவங்களுக்கு வயசு 70 கடந்தவங்க, சீனியர் சிட்டிசனு. அவங்க கிட்ட இந்த ஒருவனே தெய்வமல்லால் வேறே இல்லை, உயிரெல்லாம் ஒன்றாமே உற்று பார்த்தால் என்று அந்த 2 வரிக்கு விளக்கம் கேட்குறாங்க. அந்த மகான்கள் சொன்னது என்னன்னா, நாங்களும் ஒரு 60 ஆண்டுகளுக்கு மேலாக 70 ஆண்டுகளாக நாங்கள் இந்த 70 வயது வரையிலும் முயற்சி செய்கிறோம். God is confusion, life is problem. இறைவன்கிறது குழப்பமாக இருக்கு, வாழ்க்கைங்கிறது சிக்கல் நிறைந்ததாக இருக்கு. தொடர்ந்து ஒரு சின்ன சிக்கல் வருது, அதை தீர்த்துட்டு நிம்மதியா இருக்கலாம்னா ஆல்ரெடி இன்னொரு பெரிய சிக்கல் வந்துடுது என்று சாமிஜி இப்ப சொல்றேன். நீங்க பெரிய குடும்பத்துல பிறந்திருக்கிறீங்க, நீங்க உங்களுடைய குடும்பத்தை பாருங்க. இந்த தேடலே அதிகமான ஈடுபாடு ஏற்பட்டு நீங்க கால விரயம் செய்யாதீங்க என்று எல்லா பெரியவங்களும் சொல்ற அந்த யோசனையை சொல்றாங்க. அதன் பிறகு சுவாமிஜி தியானம் கத்துக்கிறாங்க. பரஞ்சோதி மகான் கிட்ட அந்த சாந்தி தவம் கத்துக்கிறாங்க. தொடர்ந்து கடுமையா தவம் பண்றாங்க. அந்த தவத்தின் மூலமாக சுவாமிஜி அவங்க இறைநிலை இணைப்பு கிடைக்குது. சாமிஜி பரஞ்சோதி மகான் அது தலைமையில அன்பொழிங்கிற அந்த அன்பொழியை பிரிண்ட் பண்ணி அப்போல்லாம் இந்த பஸ்ஸில் இலவசமாகவே கொடுத்துட்டு வருவாங்க விளம்பரத்துக்காக வேண்டி. ஒரு முறை கொடுத்துட்டு சாமிஜி கீழே இறங்கிடுறாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால திரும்ப அதே பஸ்ஸில் திரும்ப ஏறும்போது பேசிக்கிட்டாங்களா, இந்த மாதிரி ஒரு பைத்தியம் இந்த மாதிரி ஏதோ கொடுத்துட்டு கொடுத்துட்டு போகும் என்று சொல்லி. இப்போ அந்த அளவுக்கு சாமிஜி பொறுமை காத்து இந்த இயக்கத்தை சிறப்பாக கட்டி காத்து வந்ததுனால தான் இன்றைக்கு இந்த இயக்கம் உலகம் முழுவதும் சிறப்பாக சென்று சேருது. சாமிஜி தான் மட்டும் உயர்ந்த இப்போ இந்த உலகம் முழுவதும் உள்ள எல்லா மக்களும் உயர்வடையணும் இந்த ஆன்மீகம் என்ற அளவுல தவம், மௌனம், தற்சோதனை என்ற இந்த மூன்றையும் வடிவமைத்து கொடுத்திருக்கிறாங்க. வள்ளலார் சாமிஜியினுடைய நடுத்தர வயதுல வள்ளலார் சூக்குமம் இணையுது. ஒரு 10 ஆண்டுகள் வேதாத்திரி உன்னுடைய உடல்ல இருந்து நான் இந்த ஆன்மீக பணி செய்ய போறேன் என்று சொல்றாங்க. ஆனா இறுதி வரையிலும் அவருடைய சூக்குமம் அவருக்குள்ளே இருந்து அந்த அருட்பணியை இறைப்பணியை தொடர்ந்து செய்து கொண்டு வந்தது என்பதுதான் உண்மை. சாமிஜியினுடைய அந்த பொறுமை காத்து பெரும் முயற்சி தான் இன்றைக்கு எளிய முறையிலான மனவளக்கலை பயிற்சிகள் நமக்கு கிடைச்சிருக்குது. இதை உணர்ந்து நாம் ஒவ்வொரு தனி மனிதரும் பொறுமை காத்து வாழணுங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லுவாங்க.
அதை புரிந்து கொண்டு நாம பொறுமையோடு வாழணும். நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.